வணக்கம் தோழிகளே, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு Diet Recipe தான் பார்க்க போகிறோம். ஃப்ரைட் ரைஸ். அதாவது ரைஸ் ரொம்ப கம்மியாக, மற்றது எல்லாமே நல்லா ஜாஸ்தியாக போட்டு நம்ம இதை பண்ண போகிறோம். இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்ல வயிறு ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கு பசியே எடுக்காது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேன் நல்லா காஞ்சதுக்கப்புறமா 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக முட்டைக்கோஸ், கொஞ்சமாக பீன்ஸ் சேர்த்து இதில் போட்டிருக்கேன். அது ஒரு பவுல். அதுக்கப்புறம் ஒரு பவுல் கேரட். இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். நல்லா வெந்திருக்கும். இப்போ இதில் ஃப்ரை பண்ண பன்னீர், அதாவது டீப் ஃப்ரை இல்லை, லைட்டாக ஃப்ரை பண்ண பன்னீர் சேர்த்துக்கலாம். ஒரு பவுல் அளவுக்கு கார்ன் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் ஓரமாக ஒதுக்கி விட்டுட்டு இதில் ஒரு 4 முட்டையை போட்டு நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். அந்த காய்கறியோடு நம்ம முட்டையை போட்டுட்டோம் அப்படின்னா அந்த பச்சை வாசனை அப்படியே இருக்கும், அது பிடிக்காது சில பேருக்கு. இந்த மாதிரி சிம்மில் வச்சு அந்த முட்டையை நல்லா வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த அளவுக்கு முட்டை வெந்ததுக்கப்புறமா நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா பவுடர் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட வடித்து வச்ச சாதத்தை நம்ம போட்டுட்டு நல்ல எல்லா மசாலாவும் ஒன்று சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கடைசியாக ஒரு ஃப்ளேவருக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு chilli sauce, tomato sauce, soya sauce இது எல்லாத்தையும் சேர்ந்து இதை ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பரான எம்மியான ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் மத்தியான டைமில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரைஸ் எடுத்த ஃபீலும் இருக்கும், அதே சமயத்தில் உங்களுக்கு கார்போஹைட்ரேட் அதிகமாயிட்டோ அப்படிங்கிற பயமும் இருக்காது. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோட நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.